ipl fans அனைவருக்கும் ஒரு மாசான அப்டேட் வந்திருக்கு கைஸ் என்று தான் சொல்லணும். ஒரு வேற லெவல், அதாவது செம்மையாக திங்க் பண்ணி வந்துட்டு தொய்வு கிடைந்த ஒரு பிளேயரை வந்துட்டு எடுத்திருக்காங்க என்றே சொல்லலாங்க. அவர் தொய்வா விளையாண்ட காரணமே மிகப்பெரிய தவறு பண்ணாங்க ஆர்சிபி டீம். மெயினான மாங்காவை குறி வச்சு எரிஞ்சு தூக்கியிருக்காங்க என்றே சொல்லாங்க. அந்த மாங்காவும் வேற லெவலில் இனிக்க போகிறது என்றே சொல்லலாம். டுவெண்ட்டி ஃபைவ் ipl அதாவது வெளிப்படையாக டூபே மன்னிச்சிரியா அப்படின்னு csk ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது இரண்டு முதலையை வந்துட்டு ஆர்சிபி டீம் கிட்ட கொடுத்துட்டு ஒரு மிகப்பெரிய திமிங்கலத்தை அலேக்கா பிடிச்சிருக்காங்க என்றே சொல்லாங்க. வலையில அள்ள முடியாது, பட் எப்படியோ அள்ளிட்டாங்கன்னு வைங்களேன். ஓகே, அந்த பிளேயர் யாரு, அதுதாங்க ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட். டுவெண்ட்டி ஃபைவ் ipl அவர் தான் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்த போகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அதாவது தொடக்க வீரராக இறங்க கூட அதிகபட்சம் வாய்ப்புள்ளதாமா. ஏன்னா எப்போதுமே dhoni வந்துட்டு ஒரு ஃபாரின் பிளேயரை விரும்பக்கூடியவர். ஹிந்தி ஊடகங்களில் வந்து அதிகாரப்பூர்வமான செய்திங்க. அதாவது மிட் டிரான்ஸ்பர் மெத்தட்னு சொல்லிக்கலாம், இல்லை ஆர்டிஎம் கார்டு மெத்தட்னு சொல்லிக்கலாம். இந்த மெத்தட் படி தான் இந்த ஒரு முடிவை வந்துட்டு ரெண்டு டீமும் ஒப்பந்தம் பண்ணி ஓகே பண்ணியிருக்காங்க, ஒபே பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம். ஓகே, இப்போ ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு மேட்ருக்குள்ளே போயிடலாங்க. அதாவது மேக்ஸ்வெல் இருக்கார் இல்லையா, இந்த வட்டம் ipl வந்துட்டு செம்ம collapse, error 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 பண்ணிக்கிட்டே இருந்தாருங்க. அதற்கு மிகப்பெரிய காரணம் என்னன்னா அவர் தான் இந்த வட்டம் கேப்டன் பண்ணுவார் என்று ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. ஆனால் கடைசி செகண்ட்ல பார்த்தீங்கன்னா மீண்டும் ஃபாப் டு பிளஸ் கைக்கே கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம மேலே நம்பிக்கை இல்லையான்னு சொல்லிட்டு ஃபாப் இவர் மேக்ஸ்வெல் வந்துட்டு அங்கதாங்க மிகப்பெரிய லெவலில் டிப்ரெஷன் ஆனார். அதனால தான் டக்கு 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 கம்ப்ளீட்டாக அவரோட கெரியரே முட்டையாயிருச்சு இந்த வருடம் ipl. இந்த நிலையில வந்துட்டு அவரை ட்ராப் பண்ணாங்க, அதுக்கப்புறம் எடுத்தாங்க, இப்படி ஏகப்பட்ட லெவலில் எரார் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். ஆர்சிபி டீம்ல இருந்தாலே பைத்தியம் பிடிச்சிருங்க. இந்த நிலையில வந்துட்டு ஆர்சிபி என்ன அக்ரிமெண்ட் கேட்டிருக்காங்கன்னா csk டீம் மேனேஜ்மெண்ட் கிட்ட எங்களுக்கு ரெண்டு பிளேயர் வேணும், டூபே அண்டு ராச்சின் ரவீந்திரா, இந்த ரெண்டு பிளேயரை கொடுங்க, மேக்ஸ்வெல்ல வந்துட்டு நீங்க எடுத்துக்கலாம், அந்த மாதிரி சில பேச்சுவார்த்தைகள் போயிருக்குங்க. இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாக மேக்ஸ்வெல் வந்துட்டு ஏலத்துக்கு வந்துடுவார். ஓகே, பட் வந்துட்டு dhoni யும் அண்ட் csk டீம் மேனேஜ்மெண்ட்டும் என்ன அப்ரோச் பண்ணியிருக்காங்கன்னா, சென்னை ஆடுகளம் வந்துட்டு ஸ்பின்னுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஓகேவா, செம்மையாக ஸ்பின் போடுவார் Maxwell and middle order batsman, opener batsman, Big Bash லீக்ல வந்துட்டு தொடக்க வீரர் இறங்கி தோல் உரிச்சிருக்காருங்க. செம்ம பிளேயர். ஓகேவா, அவரை கரெக்டாக ரொட்டேட் பண்ணோம்னா டெஃபினட்டாக எதிரணி டீமை புழிஞ்சு எடுத்துருவார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரி பிதுக்கி எடுத்துருவார். அவருக்கு ஒரு சரியான தலைவன் இல்லை, அவரை வழி நடத்த ஒரு சரியான தலைவன் வந்துட்டு சென்னை டீம்ல இருக்காரு dhoni ங்க. இந்த நிலையில் தான் ஆர்சிபி அக்ரிமெண்ட்டுக்கு ஓகே பண்ணியிருக்காங்க. ஏன்னா டூபே உங்களுக்கே தெரியுங்க, அவரை நம்ப முடியாதுன்னு வைங்களேன். சில நேரம் விளையாடுவார், சில நேரம் விளையாட மாட்டார், கொஞ்சம் அவுட் ஆஃப் ஃபார்ம்ல இருக்காரு. இப்போ அவரையும் ராச்சின் ரவீந்திரா இருக்காங்க இல்லையா, இவங்க ரெண்டு பேரையும் ஆர்சிபி டீமுக்கு கொடுத்துட்டு பத்தி விட்டுட்டு மேக்ஸ்வெல்ல, அதாவது இரண்டு முதலையை கொடுத்துட்டு ஒரு மிகப்பெரிய திமிங்கலத்தை பிடிச்சிருக்காங்க. தமிழ்ல நம்ம வச்ச வேட் மாதிரி அந்த திமிங்கலம் வேற யாரும் இல்லைங்க, மேக்ஸி தான். மேக்ஸி வந்துட்டு டெஃபினட்டாக எல்லோ ஜெர்சியில் நெக்ஸ்ட் இயர் ப்ளே பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான அதிகாரப்பூர்வமான செய்தி வந்திருக்கு. ருதுராஜ் கெய்க்வாட், பத்ரானா, அண்டு மேக்ஸ்வெல்லை வந்துட்டு அப்படியே கொத்தா ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அவர் தாய்நாடு ஜெர்சியை எல்லோ கலர் ஆஸ்திரேலியா டீமுக்கு பிரித்து எடுத்துருவார். ஆனால் ipl தான் கொஞ்சம் கொலாப்ஸ் பண்ணுவாருங்க. பட் அந்த எல்லோ ஜெர்சியில் அவர் தாய்நாடு ஜெர்சி அணியும் போது பிரித்து எடுத்துருவார். நம்ம தாய்நாட்டில் விளையாடுற ஒரு கூஸ் பம்ப் அவருக்கு இருக்கும். மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, dhoni தலைமையின் கீழ் விளையாடுறது என்னோட ஒரு மிகப்பெரிய ட்ரீம்னு சொல்லியிருக்காருங்க. இந்த நிலையில் அதிகாரப்பூர்வமாக மேக்ஸி வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் ipl Chennai டீமுக்கு ப்ளே பண்ணுறாரு. csk எடுத்த இந்த தந்திரமான மூவ் வந்துட்டு கரெக்டானா டூபேவையும் ராஜினையும் அங்கே கொடுத்துட்டு மேக்ஸ் மேலே நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் தான் எடுத்திருக்காங்க. இந்த ரிஸ்க்கு வந்துட்டு என்னங்க சொல்றது, கை கொடுக்குமா சென்னை அணிக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ipl? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.